ஆண்கள் மட்டும்தான் குடிக்கணுமா, பெண்கள் குடிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு பெண் இயக்குனர் பரபரப்பாக பேட்டி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அந்த அவங்க அந்த பெண் இயக்குனர் எடுத்த படம் மிகுந்த சர்ச்சையாக ஏற்படுத்திட்டு இருக்கு. அதில் இந்த கருத்து இன்னும் கொஞ்சம் சர்ச்சையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக அந்த வெற்றிமாறனுடைய உதவியாளராக இருக்கக்கூடியவர் தான் வர்ஷா பரத். அவங்க வந்து பேர்ட் கேர்ள் அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. அந்த படம் விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தினுடைய டீசர் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. அந்த டீசரில் வந்து ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு, அந்த கதாநாயகி கேரக்டர் நடிச்சிருக்கிறது வந்து அஞ்சலி சிவராமன் அப்படிங்கிற ஒரு புதுமுகம். அவங்க வந்து தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, பல பசங்களோட இருக்கிறது, அது மாதிரியான ஒரு விஷயத்தை ரொம்ப ஓப்பனாக காமிச்சிருந்தாங்க. அந்த விஷயம் வந்து பல பேரை பாதிக்கிறதாகவும் பல பேர் மனசை புண்படுத்துறதாகவும், குறிப்பாக பிராமண சமுதாயத்தை ரொம்ப இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு பிராமண சங்க சார்பில் வந்து படக்குழுவுக்கு ஒரு கோரிக்கை வச்சாங்க, அந்த காட்சியை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் வந்து இன்னும் சில சினிமா அமைப்புகள்லேருந்தும் சில நடிகர்களுமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஒரு படி மேலே போய் இந்த பிராமணன் அசோசியேஷன் வந்து சென்சாருக்கே ஒரு லெட்டர் எழுதியிருந்தாங்க. எப்படி நீங்கள் இந்த சென்சாரை வந்து சென்சார் அதிகாரிகள் வந்து இந்த படத்துக்கு சர்டிஃபிகேட் பண்ணீங்க, எப்படி சென்சார் பண்ணீங்க இந்த டீசருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து சென்சார் வந்து ஒரு பதில் அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அந்த பதில் அறிக்கையில் வந்து இந்த பேட் கேர்ள் அப்படிங்கிற படத்தை நாங்கள் சென்சாரே பண்ணலை, எங்கள் நாலேஜுக்கே அது வரல. ஆக்சுவலாக வந்து தேட்டரில் ஒரு படத்தினுடைய டீசரையோ ட்ரெய்லரையோ வெளியிடணும் அப்படின்னாலே அதுக்கு சென்சார் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். ஆனால் யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு சென்சார் சர்டிஃபிகேட் தேவையில்லை அப்படிங்கிறதுனால இந்த பேட் கேர்ள் படக்குழு வந்து தங்களுடைய டீசரை வந்து யூடியூப்பில் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தை வந்து வெற்றிமாறனோட சேர்ந்து பிரபல பாலிவுட் நடிகர் கம் டைரக்டர் அனுராக் காஷ்யப் அவரும் சேர்ந்து தயாரிச்சிருந்தாரு. இந்த படம் வந்து எப்படின்னா ஒரு பெண்ணியத்துக்கு பயங்கரமாக நாங்கள் தான் ஆதரவாக இருக்கோம், பெண்கள் ஏன் இப்படி இருக்கணும், பெண்கள் என்ன அடிமையா அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டீரியோ டைப்பை எல்லாத்தையும் உடைச்சிட்டு ஒரு இருக்கிற மாதிரியான ஒரு படம் அப்படின்னு அந்த டைரக்டர் வர்ஷா பரத் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை இப்படி தீயா பற்றி எரிஞ்சிருக்கிற அந்த நேரத்தில் வந்து ஒரு ஆங்கில நாளிதழுக்கு இயக்குனர் வர்ஷா பரத் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு பெண் ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய படம் தான் இந்த பேர்ட் கேர்ள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த படத்துக்கு ரொம்பவே நியாயம் சேர்த்த மாதிரியான அவங்களோட பதில் இருந்தது. அதை தாண்டி வந்து நான் வந்து வெற்றிமாறன்ட்ட சேர்றதுக்கு முன்னாடி நிறைய படங்களை பார்த்தேன். குறிப்பாக வந்து கோவிட் நேரத்தில் வந்து பெண் கதாபாத்திரம் நிறைந்த படங்களாகவே பார்த்தேன். அதெல்லாம் பார்த்து அதில் இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த மாதிரியான ஒரு படத்தை எடுக்கணும்னு தோணுச்சு. ஆக்சுவலாக வந்து இந்த டீசரை பார்த்து ஏகப்பட்ட சர்ச்சை கிளம்பினோன்னே நம்ம சென் நம்ம எடிட் பண்ணது தான் தப்பாக எதுவும் எடிட் பண்ணிட்டாங்களோ, காட்சிகளை தவறாக வச்சுட்டாங்களோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து எனக்கு வந்து டீசரை பார்த்ததுக்கப்புறம் அப்படி தோணலை. ஆக்சுவலாக வந்து நான் ஒரு தீவிர அஜித் ரசிகர். அஜித் ரசிகராக இருந்து ஏன் இப்படி பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். ஆனால் இந்த படம் ஒரு பெண்ணை சுதந்திரமாக பேசக்கூடிய படமாக இருக்கும். ஏன் ஆண்கள் மட்டும்தான் குடிக்கணுமா அந்த சமூகத்தில், பெண்கள் குடித்தா என்ன தப்பு? அதாவது ஒரு மெச்சூர்டான ஒரு மேஜரான பொண்ணு, அவங்க குடிக்கிறதும் அவங்க விருப்பத்துக்கு நடந்துக்கிறதும் என்ன தவறு இருக்க முடியும்? இதில் எதுக்கு நம்ம வந்து ஒரு அவங்கள வந்து ஒரு ஒரு கோட்டுக்குள்ளே கொண்டு வரணும், ஒரு கம்பல் பண்ணணும், எதுக்கு அவங்கள அடைச்சி வைக்கணும் ஒரு கூண்டுக்குள்ளே அப்படிலாம் பேசியிருக்காங்க. அதெல்லாம் உடைச்சிட்டு வெளியில் வர படமாக இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வர்ஷா பரத் அவங்களுடைய படத்துக்கு நியாயமாக சேர்க்குற மாதிரியான விஷயங்களை பேசியிருக்காங்க. இதற்கிடையே இந்த படம் வந்து ரோட்டர்டாம் திரைப்பட விழாவில் சர்வதேச அளவில் திரையிடப்பட்டு ஒரு விருதையும் வாங்கியிருக்கு. ஸோ பொதுவாகவே ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸில் வந்து இந்த ராவான கண்டென்ட்டை தான் காமிப்பாங்க. அங்கே வந்து சென்சார் பண்ண சப்ஜெக்டோ இல்லை எடிட் பண்ண சப்ஜெக்டோ காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எவ்வளோ ராவாக இருக்கோ அவ்வளோ ராவாக அவங்க ரசித்து அதுக்கு விருதை பரிந்துரை பண்ணுவாங்க. அந்த வகையில் தான் அந்த படத்துக்கு ஒரு விருதும் கிடைத்திருக்கு. ஸோ இதற்கிடையே வந்து இந்த படம் வந்து விரைவில் தேட்டருக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி வர்ஷா பரத் சொல்லியிருக்காங்க. ஸோ டீசருக்கே அவ்வளோ பிரச்சனையை கலப்பின அந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆனால் எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கும்? ஒரு அன்னபூர்ணி படத்துக்கு எப்படி இது ஒரு சர்ச்சையாச்சோ, ஸோ அன்னபூர்ணி படத்தில் வந்து பிராமின் கல்ச்சரையும் அந்த பிராமண சமுதாயத்தினுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரியான நிறைய விஷயங்கள் உள்ளே இருந்தோன்னே மத்திய அரசு வந்து அதை தடை பண்ணி அந்த படத்தையே வந்து அமேசான் பிரைம்னு தூக்கி வெளியில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ரீசென்சார் பண்ணி நிறைய காட்சிகளை கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் மீண்டும் அதை ஓடிடிக்கு வெளியிடுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துக்கும் வந்து மத்திய அரசு தலையிடுமா அப்படிங்கிற லெவலில் தான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. நிச்சயமாக அது வந்து மத்திய அரசுக்கும் சென்சாருக்கும் பல்வேறு தரப்பிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்படும். இந்த படம் வெளிவந்தா இந்திய கலாச்சாரத்துக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டு கலாச்சாரத்துக்கும் பெருத்த ஒரு சீரழிவை ஏற்படுத்தும். குறிப்பாக பிராமண சமுதாயத்தை கொச்சப்படுத்துகிற மாதிரி இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கும். ஏன் இவங்க வந்து எதுக்கெடுத்தாலும் ஒரு குறிப்பிட்ட மைனாரிட்டி, அவங்க எந்த வம்புக்குமே போகிறதில்ல, அந்த பிராமின் கம்யூனிட்டி எதுக்கு டார்கெட் பண்ணணும்? ஏன் வெற்றிமாறனுக்கு தைரியம் இருந்தா, துணிவு இருந்தா ஒரு இஸ்லாமிய பெண்ணை முன்னிலைப்படுத்தி இந்த கதையை எடுத்திருக்கலாம், இல்லை ஒரு கிறிஸ்தவ பெண்ணை முன்னிலைப்படுத்தி ஒரு கதையை எடுத்திருக்கலாம், இல்லை ஒரு கவுண்டர், ஒரு தேவர், ஒரு கள்ளர் இனத்தை சேர்ந்த ஒரு பெ ஒரு பெண் பெண்மணியை வந்து முன்னிலைப்படுத்தி எடுத்திருக்கலாம். ஏன்னா அவங்கெல்லாம் கை வச்சா அவருக்கு பயங்கரமான எதிர்ப்புகளும் தன் விமர்சனங்கள் விழும், இந்த படத்தை வெளியிட முடியாதுன்னு தெரியும். அதனால பிராமண சமுதாயத்தை மீது கை வைத்தா யாரும் கேட்க மாட்டாங்க, கேட்பார் இல்லை அப்படிங்கிறத எல்லாருக்குமே ஒரு நினப்பா இருக்கு. அந்த வகையில தான் ரொம்ப துணிவோட இந்த படத்தை வர்ஷா பரத் எடுத்திருக்காங்க. இந்த படம் வெளியாகனாக்க என்ன விதமான சர்ச்சை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்மளும் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் இந்த படத்தை பற்றி பேசுவோம். நன்றி.